ஸோ இன்னைக்கு வந்து நம்ம செகண்ட் டே பார்க்குறோம். நேற்று சில விஷயங்கள் பார்த்தோம். அதாவது இறைவன் எப்படி நம்மளை படைச்சிருக்காரு. ஸோ அவரோட தன்னுடைய உருவமா நம்மளை படைச்சிருக்காரு. பட் ஆனா நாம தான் வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வாழ்வதே கிடையாது. ஸோ இதெல்லாம் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, ஒரு இப்ப எல்லாருக்குமே வந்து என்ன வேணும்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்களுடைய தாட்ஸ் என்னவோ அது நடக்கணும். அதுக்குதான் நம்ம வந்து தியானமும் பண்றோம். ஆக்சுவலா இப்ப தியானம் பண்ணிட்டேன் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கலைன்னா அதுல ஒரு யூஸும் கிடையாது ஆக்சுவலா. ஸோ நம்ம அப்போ சரியான தியானம் பண்ணலைன்னு கூட மீனிங். மனிதனுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதாவது அவனுடைய தாட்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அவன் என்ன நினைச்சாலும் நடக்கும். இப்போ நம்ம உலகம் எப்படி இருக்கு? ரொம்ப நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கு இல்லையா? அப்படின்னா என்னன்னா, நிறைய பேர் வந்து அந்த நெகட்டிவான தாட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை மாத்தணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவான தாட்ஸ் ரிலீஸ் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறும். இது வந்து ஒரு சைக்கிளா நடந்துகிட்டே தான் இருக்கும் ஆக்சுவலா எப்பயுமே வந்து. அதாவது இந்த உலகம், இந்த யூனிவர்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு மைண்ட் அப்படின்றது இருந்துச்சுன்னா அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்து ஒரு அமைப்பு தான் வந்து இந்த யூனிவர்ஸே. அதனால நீங்க வந்து முழுசா பாசிட்டிவிட்டியும் முழுசா நெகட்டிவிட்டியும் இருக்கவே இருக்காது எப்பயுமே. ஸோ ஒரே பாசிட்டிவா வாழ்க்கை வந்து இருக்காது, ஒரே நெகட்டிவாவும் வாழ்க்கை இருக்காது. இது நமக்கு மட்டுமே கிடையாது, இது ஒட்டுமொத்த யூனிவர்ஸோடைய லா. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கோர்வையா வர்றதுதான் இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற அந்த வாழ்க்கை முறைகளே. அது எது வச்சாலும் எடுத்துக்கோங்க, எந்த பிளானட் வச்சாலும் எடுத்துக்கோங்க, இப்படிதான் இருக்கும். பட் ஆனா நம்மளுடைய கடவுள் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுக்காக இந்த எர்த்துன்றத உருவாக்கி நம்மளுக்கு வந்து அவருடைய லவ் எனர்ஜிஸ் ஃபுல்லாமே கொடுத்துட்டு நல்ல ஒரு அழகான ஜாய்ஃபுல்லான வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனா நம்மளுக்கு அது நடக்கல. அதுக்கும் நம்ம ரீசன்ஸ் பார்த்தோம். நிறைய அதர் வேர்ல்டு என்டிட்டிஸ் வந்துட்டு நம்மள துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் மனிதன், ஆதி மனிதன், நம்ம வந்து மனிதர்களை கடவுளை கூட ஆதி கடவுள் வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த மனிதன் ஸோ அந்த மனிதன் வந்து அவர்கிட்ட சொல்றது கடவுள் என்னன்னா, நீ என்ன நினைச்சாலும் பண்ணுப்பா, பட் ஆனா எதுவுமே வந்து நீ அனலைஸே பண்ணாத, இது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத மட்டும் நீ வந்து பார்க்காத அப்படின்றாரு. அதாவது இன்டைரக்டா கடவுள் என்ன சொல்ல வர்றாருன்னா, லாஜிக்கல் மைண்டை வந்து நீ அப்ளை பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. பட் ஆனா இந்த அதர் வேர்ல்டு என்டிட்டிஸ் என்ன சொல்லுது, எப்படி இந்த மரம் என்ன இருக்கு, இந்த மரத்துடைய மெக்கானிசம் என்ன, இது எனக்கு சொல்லு அப்படின்னு ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப டார்ச்சர், அதாவது மைண்ட் லெவல்ல நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாது, அவ்வளவு டார்ச்சரை கொடுத்துருக்காங்க. அப்ப அவனுடைய ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, சரி அந்த மரத்துல என்னதான் இருக்கு அதை நம்ம சொல்லிட்டா போச்சு இல்லையா, அப்புறம் நம்மள விட்டுடுவாங்க, நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுமே அவர் என்ன பண்றாருன்னா, அந்த மரத்துடைய பிரான்ச்சை வந்து உடைக்கிறார். ஸோ ஆனா கடவுள் என்ன சொன்னாருன்னா, இது ரொம்ப ஜாகிரதையா கேர்ஃபுல்லா சொல்லியிருக்காரு, நீங்க எதுவுமே வந்து அனலைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. ஸோ அப்ப ஆரம்பிச்சதுதான் அந்த மரத்துல என்ன இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த மரத்துல வந்து ஒரு ஃபுல் ஆப்பிள் வந்து தொங்கிட்டே இருக்குமா, நல்லா ரைட் பழுத்த ஆப்பிள் வந்து தொங்கிட்டே இருக்குமா. அந்த பிரான்ச்சை வந்து அவரு உடைக்கிறாரு. ஸோ அப்ப வந்து அவர் பாக்குறாரு, இதுல என்னதான் அப்படி இருக்கு, ஒரு வித்தியாசமா கடவுள் ஏன் என்ன படைச்சிருக்காரு அப்படின்னு. அப்போ தொடங்கின அனாலிசிஸ், ஆய்வு இன்னி வரைக்குமே எந்த ரிசல்ட்டுமே கிடையாது. இன்னி வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ரிசர்ச்சும் அந்த காட் பார்ட்டிகிளை தேடிதான் இருக்கு. பட் ஆனா இன்னி வரைக்குமே வந்து தானாக செயல்படக்கூடிய விஷயங்களை இன்னமும் வந்து மனிதன் கண்டுபிடிக்கவே இல்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு ரகசியமா வச்சிருக்க கடவுள். இது வந்து வேற யாரு கைக்கும் போகக்கூடாது, இந்த லைஃப் எனர்ஜி வந்து மத்த துஷ்பிரயோகம் செஞ்சிடுவாங்க அப்படின்னு நம்மளோட இந்த உலகத்துடைய சீக்ரெட் வந்து கண்டிப்பா அவரு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்மளை விட அவருக்கு இன்னமும் நிறைய துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க சொல்ல சொல்லி, பட் ஆனா அவரு சொல்லவே இல்லை. ஸோ அப்பல இருந்து இப்ப வரைக்குமே மனிதன் வந்து தேடிட்டே இருக்காரு, இது என்ன, அது என்ன, அதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்கு பாருங்க. ரிசர்ச் பண்றாங்க, ஆயிரக்கணக்கான ரிசர்ச் பேப்பர்ஸ், கோடிக்கணக்கான ரிசர்ச் பேப்பர்ஸ். ஒரு மரம் அது வந்து எப்படி வேலை செய்யுது, இது எல்லாமே. பட் ஆனா என்ன சொல்றாங்கன்னா, மனிதனுக்கு வந்து இயற்கையாவே ஒரு நாலேஜ் இருக்கு. அவன் என்ன சாப்பிடணும், என்ன பண்ணணும் அப்படின்னு அது எல்லாமே நம்ம டிஎன்ஏல கோடா இருக்கு. அத நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாவே இதை சாப்பிடணும், இது வேண்டாம் அப்படின்ற நாலேஜ் வந்து வருமா. பட் ஆனா இப்ப அப்படி கிடையாது, எல்லாமே ஸ்பூன் ஃபீடிங். உங்களுடைய தாட்ஸ் வந்து நீங்க அட்லீஸ்ட் யூஸ் பண்ற அளவுக்கு கூட கிடையாது. எவ்வளவு ஸ்பூன் ஃபீடிங்னா, ஒரு கணக்கு பண்ணணும்னாலும் நம்ம கால்குலேட்டர் யூஸ் பண்ணணும். இப்ப எனக்கு வந்து ரொம்ப ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல மளிகை கடைக்கு போனா அவர் வந்து அப்படியே ரொம்ப ஒரு நம்ம நிறைய சாமான் கொடுப்போம் இல்லையா, ஒரு 50 இது வந்து டக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துல அவரு போட்டு முடிச்சிடுவாரு, ரொம்ப பர்ஃபெக்டா. அவருக்கு 60 வயசு இருந்திருக்கு. ஆனா இப்ப வந்து யாருக்குமே அந்த மைண்ட் கிடையாது. அதாவது அந்த மைண்ட் அப்படி யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஒர்க் ஆகுது, யூஸ் பண்ணலைன்னா ஒர்க் ஆகாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கடந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு 200 வருஷமா இன்னும் அதிகமாயிடுச்சு. இந்த கால்குலேட்டரும் சரி, கம்ப்யூட்டரும், இந்த மாதிரி மனிதனுடைய மூளையை இயங்க விடாம ஒரு முடக்கி விடப்படுவதற்காக நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நெகட்டிவான விஷயங்கள் தான் ஆக்சுவலா. ஸோ மனிதனுடைய கெப்பாசிட்டி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ அவங்களுடைய டாப் பவர் எப்படி இருக்குன்னா, நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எந்த ஒரு வாகனமும் இல்லாம மறைஞ்சு அங்க தோன்ற முடியும். ஸோ இது நம்ம பார்த்துருக்கோம், யோகிகள் ரிஷிகள்லாம் நேச்சுரலா இதெல்லாம் பண்றாங்க. அவங்களால மட்டும் கிடையாது மாஸ்டர்ஸ், நம்மளாலையும் பண்ண முடியும். பட் ஆனா நாம வந்து அந்த மாதிரியான இயற்கையான வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணி நம்ம சூப்பர் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா மனிதனுடைய ஆற்றல் வந்து இன்னும் அபாரமா இருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு கெப்பாசிட்டி என்னன்னா, நீங்க வந்து எங்க இருக்கிற விஷயமாவது உங்களுடைய தேர்ட் ஐ மூலமா நீங்க பார்க்க முடியும். இது ஒவ்வொருத்தருக்குமே சாத்தியம்தான், ஒவ்வொருத்தருக்குமே அவசியமான விஷயம்தான். எல்லாருமே ஆக்டிவேட் பண்ண முடியும். நீங்க பண்ற தியானமும் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு தேர்ட் ஐ அப்படின்றது ஒரு இயற்கையான விஷயம்தான். இது ஆன்மாக்கு உள்ள விஷயம். நம்மளுக்கு தேர்ட் ஐ இருக்கா இல்லையா அப்படின்னா, உங்க கனவுல நீங்க பாக்குறீங்க இல்லையா, சோ உங்க கனவுல நீங்க பாக்குறது எல்லாமே வந்து உங்களுக்குரிய தேர்ட் ஐ வழியாதான். அன்கான்சியஸா உங்களால பண்ண முடியுது. நீங்க கான்சியஸா அதை பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கான ஒரு ஆற்றல் மேம்படுதல் தான் அது. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த தேர்ட் ஐ இது வழியா வந்து நம்மளால சத்தியத்தை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்புறம் எந்த விஷயமா இருந்தாலுமே யாருக்காவது மற்றவங்களுக்கு நீங்க வந்து உதவி செய்யணும் அப்படின்னாலே இந்த தேர்ட் ஐ வழியா கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க வந்து ஒரு சில ஐடியாஸை இந்த நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீங்க அனுப்ப முடியும். உங்களுடைய லைஃபை நல்லா ஆக்க முடியும். அவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி வந்து நம்மளுடைய தேர்ட் ஐக்கு இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்களுடைய தேர்டையும் உங்க தாட்ஸ் வழியா தான் அது ஓப்பன் ஆகும். அப்புறம் உங்களுடைய அந்த யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் வேற ஒருத்தருக்கு உங்களுடைய தாட்ஸை வந்து அனுப்பலாம், அது டெலிபதி வழியா. ஸோ அதுவும் உங்களுடைய தாட்ஸ் தான். ஸோ இதெல்லாமே மனிதனுக்குள்ள இயற்கையான விஷயங்கள். இது ஏதோ ஒரு தியானம் பண்றதாலேயோ ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்கிறதாலேயோ மட்டுமே ஆக்டிவா இருக்கிற விஷயம் கிடையாது. இது வந்து இயற்கையான விஷயங்கள். பட் அதை வந்து ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி, அதாவது ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து 10 ரூபாய் ஸ்டாக்கு 10,000 ரூபாய்க்கு வித்தாங்கன்னா எப்படி ரொம்ப எக்ஸாஜரேட் பண்றாங்களோ அதே மாதிரி மனிதனுக்குள்ள இயற்கையான விஷயங்களை ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி நிறைய பேர் அதுல இருந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. அவன் சோம்பேறி ஆயிட்டு நம்ம கிட்ட இருந்து இந்த பவர்ஸ் அவன் காட்டி நம்ம கிட்ட இருந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. இதுக்கு நீங்க patriji பாத்தீங்கன்னா அவர் எந்த ஒரு எக்ஸ்ட்ரானரி பவரும் காமிக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் அவர் பண்ணவே இல்லை. ஸோ அதனாலேயே வந்து நிறைய பேருக்கு அவரை பிடிக்குது. ஸோ அந்த மாதிரி நாமளும் இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து எல்லாமே அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கு, அதை நாம யூஸ் பண்ணிக்கலாம், தவறே கிடையாது அதுல. இப்ப வந்து உங்களுக்கு பசிச்சா நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு கேட்கணும்னா அந்த பாட்டு கேட்க கூடாது அப்படின்னு யாரையாவது சொல்ல முடியுமா? ஸோ ஒரு இடத்துக்கு போகணும்னா போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குமே தனிப்பட்ட சுதந்திரம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீடமும் இருக்கு. ஸோ நீங்க வந்து யாரையுமே கேட்கணும்னு அவசியம் கிடையாது, எந்த ஒரு பர்மிஷனும் உங்களுக்கு தேவை கிடையாது. அன்லெஸ் அண்ட் அன்டில், அதாவது அது நல்லதுக்கு யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். கெட்டது யூஸ் பண்ணீங்கன்னா அது மறுபடியும் நம்மளுக்கு தான் அது கெட்டதா வருமே தவிர, நல்லதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு திரும்ப அது நல்லதா திரும்ப வரும். ஸோ அது ஒண்ணு மட்டும் நம்ம வந்து கண்டிப்பா மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற எந்த இடத்துக்குமே நீங்க போகலாம். ஆனா வந்து ஒரு சேஃப்டியான பிளேஸ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் தேர்ட் ஐல பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு சரியான விதத்துல நீங்க யூஸ் பண்ணணும் இந்த பவர்ஸ் எல்லாமே. ஏன்னா இது வந்து கொஞ்சம் இந்த விஷயங்களை நிறைய பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி நீங்க பண்ணணும்.
ஸோ இந்த கெப்பாசிட்டி வந்து மனிதருக்கு இயற்கையாவே இருக்கு. பட் ஆனா நெகட்டிவான மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி காரு, பஸ் இந்த மாதிரி கண்டுபிடிச்சு வச்சுட்டு நம்மளுடைய எபிலிட்டிஸை யூஸ் பண்ண விடாம தடுத்து வச்சிருக்காங்க. எப்படி நம்ம கால்குலேட்டர் எப்படி நம்ம மூளையை முடங்கி இருக்கோ, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் எபிலிட்டிஸ் வந்து இந்த மாதிரி வாகனங்களும் வந்து முடக்கி இருக்கு. அதாவது இன்னொன்னு வந்து டெலிஃபோன் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நிறைய செய்திகள் வந்து நம்ம வேற விதத்துல நம்ம அமுச்சுட்டு இருந்தோம் பறவை மூலமா. அது அப்பயும் வந்து பேப்பர் அப்படின்றதும் நெகட்டிவான விஷயம்தான். அந்த பேப்பருக்கும் முன்னாடி வந்து இந்த மாதிரி நீங்க வந்து டெலிகம்யூனிகேஷன் வழியா தான் அவங்க கூட கான்டாக்ட்ல இருந்திருக்கீங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் அபிலிட்டிஸ், இது எல்லாமே உங்களுடைய தாட் பவருடைய ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம சரியான தியானம், சரியான விஷயங்கள் பண்ணா இது எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பா கிஃப்ட் கூட கிடையாது. இது வந்து வெறும் ப்ராக்டிஸ் ஆக்சுவலா. பட் ஆனா இந்த எபிலிட்டி, இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறவங்க வந்து அதான் ரொம்ப ஹைப் பண்ணி உங்ககிட்ட இருந்து நிறைய காசு வாங்குறாங்க. பிளஸ் அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து எங்களால மட்டும்தான் முடியும், உங்களால முடியாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனால நம்ம வந்து ட்ரை பண்ண கூட மாட்டோம் நிறைய பேர். ஸோ அதனால இது எல்லாமே கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து எல்லாமே பண்ண முடியும், பண்ண வேண்டும். ஆனா அது வந்து ஒரு பாசிட்டிவான இதுவா இருக்கணும். எப்பயாச்சும் ஒரு நல்ல டைம்ல ஒரு பார்க்ல போய் உட்காரலாம். அங்க வந்து நம்ம செடி மரம் எல்லாம் நல்ல ஆக்சிஜன்லாம் நம்மளுக்கு கொடுக்கும். அதுவே உங்களுக்கு பிரெயின் ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். வீட்லயே இருக்காதீங்க, வெளியே போங்க. வெளியே போயிட்டு தியானம் சொன்னா உங்களுக்கு புண்ணியமும் வரும், பிளஸ் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம ராமநாயக்கன் பேட்டைக்கு போயிட்டு ஒரு 5 நாள் தியானம் பண்ணும்போது எவ்வளவு ரெஃப்ரெஷிங்கா ஆயிட்டு வரும். ஏன்னா அங்க அந்த இயற்கையால இருக்கிற அந்த பாசிட்டிவான நேச்சுரல் எனர்ஜிஸ் நம்மள வந்து ரெஃப்ரெஷிங் பண்ணுது. நம்ம அந்த இயற்கையோட ஒன்றிணைஞ்சு வாழ்றது கத்துப்போம் கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு நல்ல மரம், பழைய மரம் இருந்துச்சுன்னா அதை நீங்க வந்து ஹக் பண்ணுங்க. அதுல வந்து நிறைய உங்களுக்கு நாலேஜ் வரும். ஏன்னா அந்த மரம் வந்து ஸ்டார் வேர்ல்ட்ஸோட கனெக்ட் பண்ணி நிறைய நாலேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதுகிட்ட இருந்து உங்களுடைய வாழ்க்கை முறையோடைய வழிபாடுகளை நம்ம கத்துக்கலாம். கௌதம புத்தருக்கே வந்து அந்த மரம் தான் வந்து தியானம் சொல்லி கொடுத்துருக்கு. இதெல்லாம் உண்மைதான். ஆக்சுவலா போதி மரம் தான் வந்து தியானம் சொல்லி கொடுத்துருக்கு. 200-300 வருஷம் பழைய மரங்கள் இருந்துச்சுன்னா நீங்க நல்லா ஹக் பண்ணீங்கன்னா அந்த மரத்துல இருந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் இன்ஃபர்மேஷன். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிளாக்ஸ் கூட நிறைய ரிமூவ் ஆகும். இந்த 18 ரைட்ஸ் சேர்ந்து ஈஜிப்ட்ல வந்து ஒரு சொசைட்டியா ஒருத்தரை வந்து ராஜாவை வச்சு, அந்த பேரோவை வச்சு ஒரு 7 பேர் வந்து அந்த ஆட்சி, அதாவது ஹிப்ரீஸ்ட் அப்படின்றவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அது அந்த மாதிரி அவங்க வந்து எப்படி கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட தாட்ஸ் வழியா சில இமேஜஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்களாம். அதாவது அந்த இமேஜஸ் எப்படி இருக்கும்னா, இந்த இடத்துல இந்த பில்டிங் வரணும்னா அந்த பில்டிங்கோட இமேஜை வந்து அவங்க மைண்ட் லெவல்ல கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த எனர்ஜி ஃபுல்லாமே அந்த பில்டிங்க்கு போகும். அது வந்து இவங்க எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாம ஆட்டோமேட்டிக்கா அந்த பில்டிங்க்கு தேவையான மனிதர்களும் அந்த பில்டிங்க்கு தேவையான விஷயங்களும் எல்லாமே அவங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி தாட் பவர்ல தான் பிரமிட்ஸும் கட்டியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல யுத்தமே நடக்காது. ஈவன் ஈஜிப்ட்ல இப்ப கூட யுத்தமே நடக்காது. அதுல ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, ஓ நம்ம தாட்ஸுக்கு தான் இவ்வளவு பவர் இருக்கா அப்படின்ட்டு அதுல இருக்கிற அந்த ஹையஸ்ட் பர்சன், ஹையஸ்ட் ப்ரீஸ்ட் என்ன பண்றாருன்னா, இவங்க மித்த 6 பேருக்குமே இந்த விஷயம் தெரியாது. அவர் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவரே கடவுளா அவரை வந்து சித்ரீகரிச்சு எல்லா ஸ்டோரிஸையும் அவர் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அப்பல இருந்து வந்து மனிதர்கள் அடிமைப்படுத்துவது அப்படின்றது ரொம்ப நேச்சுரலானே நடந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு ஃப்ரீடம் இருக்குன்னு, அப்படி இல்லை, கிடையாது. இதெல்லாம் மாறணும்னா நம்மளுடைய தாட்ஸை வந்து ரொம்ப ஹை லெவல்ல வைக்கணும். அப்படி வச்சாதான் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த அந்த இயற்கையான வாழ்க்கையை எப்போதுமே வாழ முடியும். ஏதோ ஒரு நாளைக்கு 1 மணி நேரமோ, 1 வீக்குக்கு ஒரு வாட்டியோ, ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 நாளோ அப்படின்னு இல்லாம சராசரி வாழ்க்கையை வந்து ஒரு இயற்கையோட ஒன்று இணைஞ்சாதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த தேர்டையும் சரி, அந்த டெலிபோர்டேஷனும் சரி, ஆஸ்ட்ரல் டிராவலும் சரி, அந்த டெலிகம்யூனிகேஷனும் சரி, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு டெலிபத்தியும் சரி, எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். ஸோ இது வந்து நம்ம கிட்ட இருந்து பறிச்சிருக்காங்க. அந்த இயற்கையை நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டதால நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் எபிலிட்டிஸை வந்து லாஸ் பண்ணிட்டோம். அது மறுபடியும் வரணும்னா நம்ம மறுபடியும் எல்லாமே நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து நிறைய புக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பட் அனஸ்தீஷியா புக்ஸ்ல வந்து ரொம்ப கிளியரா இருக்கு. நம்மளுக்கு வந்து எல்லா புக்ஸுமே இப்போ சீக்ரெட்லயே வந்து லைக் அட்ராக்ட்ஸ் லைக், அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்க வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். அதாவது தாட் பவர்னு ஒரு புக்கும் இருக்கு. ஸோ அதுல வந்து நீங்க என்ன தாட்ஸ் வச்சாலுமே அது ரியலைஸ் ஆகும் அப்படின்னு. அப்புறம் மைண்ட் செட் அப்படின்ற ஒரு புக்கும் இருக்கு. ஸோ அந்த மைண்ட் செட் அப்படின்ற புக் என்னன்னா, நீங்க எப்படி உங்களுடைய மைண்டை செட் பண்ணியிருக்கீங்களோ அதன்படிதான் உங்களுக்கு எல்லாமே வந்து நடக்கும். சரி, நீங்க வந்து வியாபாரம் தான் அப்படின்னு நீங்க மைண்ட் செட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஜாப் பண்ணணும்னு உங்களுக்கு தோணாது. ஒருத்தருக்கு வந்து ஜாப் தான் வேணும்னா அவங்க வந்து வியாபாரம் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாவே இருந்துன்றாங்க. ஸோ இது எல்லாமே உங்க மைண்ட் செட் தான். ஸோ நம்மளுக்கு நம்மளுடைய தாட்ஸை கூட சரியா யூஸ் பண்ண விடாம நிறைய விஷயங்கள் சொசைட்டில இருந்து நம்மளுக்கு வருது. அது எல்லாமே போகணும்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் அதை எல்லாமே நம்ம பிரேக் பண்ணணும். ஸோ நம்ம சரியான விதத்துல நம்ம தியானம் பண்ணோம் அப்படின்னா, சரியான சிந்தனைகளை வச்சோம் அப்படின்னா, அதே மாதிரி சரியான வாழ்க்கை நம்மளுக்காக காத்துட்டு இருக்கு மாஸ்டர்ஸ். இயற்கையோட ஒன்றிணைஞ்சு நாம வாழலாம். நம்மளுக்கு இருக்கிற இயற்கையான சக்திகளை சரியான விதத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you masters.